இந்தியா பாகிஸ்தான் மோதும் சாம்பியன்ஸ் டிராபி ஃபைனலின் பொழுது ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சேனலில் 30 வினாடி விளம்பரம் செய்ய 1 கோடி கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. 2007ஆம் ஆண்டு நடைபெற்ற முதலாவது சர்வதேச T20 உலகக்கோப்பை ஃபைனல் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதின. இதன் பிறகு 10 ஆண்டுகள் கழித்து ICC தொடர் ஒன்றின் ஃபைனலில் இந்த இரு அணிகளும் நாளை பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. சாம்பியன்ஸ் டிராபி ஃபைனலில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் நாளை மோத உள்ளதால் நாடு முழுவதும் ரசிகர்கள் ஆர்வத்தோடு இருக்கின்றனர். இந்த போட்டியை ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நேரலை செய்கிறது. இந்த போட்டியை பல கோடி ரசிகர்கள் கண்டு களிப்பார்கள் என்பதால் விளம்பர கட்டணம் தாறுமாறாக உயர்த்தப்பட்டிருக்கிறதாம். 30 வினாடிக்கு 1 கோடி ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியா பாகிஸ்தான் போட்டியை ஒட்டி ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சேனலில் டிவி விளம்பர கட்டணம் 10 மடங்கு உயர்ந்துவிட்டதாக ராய்டர் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. பெரும்பாலான ஹிந்தி டிவி ஷோக்களில் 30 வினாடிகளுக்கு 10 லட்சம் அளவுக்கு விளம்பர கட்டணம் வாங்கப்படுகிறது. ஆனால் இந்த போட்டிக்காக அது 1 கோடியாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் ஃபைனலில் மோதுவது ICC, BCCI, விளம்பரதாரர்கள், டிவி சேனல்கள் மட்டுமின்றி சூதாட்ட தரகர்களுக்கும் கொண்டாட்டமான விஷயமாகத்தான் இருக்கிறது. சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியை பொறுத்தவரை இந்தியாவுக்குத்தான் அதிக நெருக்கடி இருக்கிறது, பாகிஸ்தானுக்கு இல்லை என்று அந்த நாட்டு அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளர் அசார் மஹமூத் கூறியிருக்கிறார். லண்டன் ஓவல் மைதானத்தில் நாளை இறுதிப் போட்டி நடைபெற இருக்கிறது. இதில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்றன. இரு நாட்டு ரசிகர்களும் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இங்கிலாந்தை வீழ்த்தி பாகிஸ்தானும் வங்கதேசத்தை காலி செய்துவிட்டு இந்தியாவும் இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கிறது. இந்த போட்டி குறித்து அசார் மஹமூத் கூறும்பொழுது, எங்களிடம் இழப்பதற்கு எதுவும் இல்லை. உண்மையில் நெருக்கடி இந்தியாவுக்குத்தான். நாங்கள் நிச்சயம் வெல்வதற்காக மட்டுமே இங்கு வந்திருக்கிறோம். வரலாறு மாறும், மாற்றுவோம் என நம்புகிறேன். நிச்சயம் இந்தியா பாகிஸ்தான் போட்டி மிக பெரியது, எந்த போட்டியை விடவும் மிக பெரியது. இரு நாட்டு ரசிகர்களின் கிரிக்கெட் மீதான மோகத்தின் உச்சத்தை இதில் பார்க்கலாம் என கூறியிருக்கிறார் அசார். இரு நாடுகளும் ICC இறுதிப் போட்டியில் மோதுவது 2007ஆம் ஆண்டுக்கு பிறகு இதுவே முதல் முறை என்பதால் ரசிகர்கள் பெரும் கொண்டாட்ட மனநிலையில் இருக்கின்றனர். 2007ஆம் ஆண்டு தோனி பாகிஸ்தானை வீழ்த்தி T20 உலகக்கோப்பையை கொண்டு வந்தாரோ அதே போல விராட் கோலியும் இப்போது சாம்பியன்ஸ் டிராஃபியுடன் ஊர் திரும்புவாரா என ரசிகர்கள் ஆர்வத்துடன் இருக்கின்றனர். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.